குருக்கத்தி அரசு வேளாண்மை கல்லூரியில் ஆய்வு மேற்கொண்ட எம்எல்ஏ நாகை மாலி, இங்கு இந்த கல்லூரி செயல்படுவதற்கு நானும் ஒரு காரணமானவன் என்ற முறையில் மாணவர்கள், பெற்றோர்களை விட எனக்குத்தான் அதிகம் மகிழ்ச்சியாக உள்ளது. மாணவர்களுடனான கலந்துரையாடலில் எம்எல்ஏ உருக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த குருக்கத்தியில் அரசு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளிமாநிலங்களில் இருந்தும் நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் விடுதிகளில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி கல்லூரி மற்றும் மாணவ மாணவிகளின் விடுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். விடுதிகளில் வழங்கப்படும் உணவுகளின் தரம் குறித்து கேட்டறிந்தவர் கல்லூரி சார்பில் மேற்கொள்ளப்படும் வேளாண்மை குறித்த ஆய்வுகளை பார்வையிட்டார். தொடர்ந்து கல்லூரி முதல்வர் ரவி கல்லூரியில் நடைபெற்ற மாணவர்களின் முன்னெடுப்பு பணிகளை டிஜிட்டல் திரையில் ஒளிபரப்பு செய்து விளக்கி கூறினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்களுடனான கலந்துரையாடலில் பங்கு பெற்று பேசியவர், இந்த கல்லூரி இங்கு செயல்படுவதற்கு நானும் ஒரு காரணம் என்பதில் தனக்கு பெருமையாக உள்ளதாகவும், பத்து ஆண்டுகள் தொடர் முயற்சியால் இந்த கல்லூரி கிடைக்கப்பெற்று நீங்கள் தற்போது பயின்று வருகிறீர்கள் என்று கூறியவர், இங்கு படிக்கும் மாணவர்களை விடவும் உங்களின் பெற்றோர்களை விடவும் பயிற்றுவிக்கும் பேராசிரியர்களை விடவும் எனக்குத்தான் அதிக மகிழ்ச்சியாக உள்ளது என உருக்கமாக பேசினார். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், வேளாண்மை கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இதெல்லாம் என்ன ஊரு?
இது வந்து நாங்கள் அம்பாசிடர் அதை இது ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து ஸ்டேட் கவர்மெண்ட் பட்ஜெட்டோட பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் என்னென்னா, இங்கே இன்ஸ்டியூட் பட்ஜெட் இல்லாமல் ரிசர்ச்சுக்கு அங்கேருந்து கடன் வாங்கி ஸ்டார்ட். நான் டெல்லியில் டாக்டரேட் முடிச்சுட்டு சயின்டிஸ்ட்லாம் இருந்து எங்கேயோ இருந்துட்டு வந்து பரவாயில்ல இனி என்னென்னு பார்ப்போன்ட்டு உள்ளே போய் ஃபைலை பார்த்தா எல்லாமே தப்பு. அவரை உட்காந்து கலெக்டர்கிட்ட நிறைய இது மாதிரி ஹோம் ஒர்க் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து ரூல்ஸ் எல்லாம் கலெக்டர்கிட்ட சொல்லி எனக்கு இப்படி பண்ணணும் சார்னு சொல்லி கூட ஆயிடுச்சு. செக்ரட்டரியேட்டில் என்ன பண்ணனே தெரியல. கலெக்டர்லாம் யங்ஸ்டர்ஸ், அங்கே இருக்கவங்கள சீனியர், அவங்களுக்கு ஃபைலே தெரியாது. எங்கேயோ ஒரு செக்ஷன் ஆஃப் ஃபைல், ஆயிரம் ஃபைல் இடையில எங்கேயோ ஒரு அண்டர் செக்ஷன் ஆஃபீஸர் இருக்கும், அப்புறம் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், அவர்கிட்ட மூவ் பண்ண செக்ஷன் ஆஃபீஸர் போகணும், அவர் தான் டிசைடிங் அத்தாரிட்டி. அதுக்கப்புறம் அண்டர் செக்ரட்டரிட்ட போகும், அப்புறம் டிப்டி செக்ரட்டரிட்ட போகும், அப்புறம் செக்ரட்டரி போனால் அவ்வளோ பேரும் கையில் வந்து ஈவன் லேட்டஸ்ட்டாக இந்த கலெக்டர் கூட நைட்டு வியாழக்கிழமை டெல்லியிலேருந்து ஆர்டர், வெள்ளிக்கிழமை இஷ்யூ பண்ணுறாங்க, வெள்ளிக்கிழமை செக்ரட்டரி பார்க்குறாங்க, நைட்டு வருது நாங்கள் ஃபோன் பண்ணி.
சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கிறேன். விவசாயத்துறை அமைச்சர் சில அறிவிப்புகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். நான் அவசரமாக வெளியில் செல்ல வேண்டிய ஒரு வேலை சட்டமன்றத்திலிருந்து. விவசாய கல்லூரியை அறிவிக்க போறாரு, அதுக்கு ரொம்ப நாளாகும் என்கிற எண்ணத்தில் நான் இருக்கிறேன். நான் வெளியில ஏதோ ஒரு வேலைக்காக என்னுடைய இருக்கையில் இருந்து ஒரு பத்து அடி போயிருப்பேன். அமைச்சர் அறிவிக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. திரும்பி ஓடி ஓடியாந்து ஒடியாந்து ஒடியாந்து வேகமாக ஓடி வந்து இருக்கையில் அமர்ந்து கேட்டு உடனடியாக போய் நம்முடைய முதல்வரிடம் கை கொடுத்து நன்றி தெரிவித்து, இப்பொழுது இந்த இடத்துல இந்த கல்லூரி அமைந்து நீங்கள் எல்லாம் இதில் படிப்பதில் உங்களை விட, உங்கள் பெற்றோரை விட, உங்கள் ஆசிரியர்களை விட, உங்களுடைய நோடல் ஆபீசர் ஐயா ரவி அவர்களை விட பல மடங்கு சந்தோஷப்படுகிறவன் நான்.
ஷெட்டு எல்லாமே இருக்குது. லெக்சர் ஹால்ஸு, இந்த பக்கம் உங்களுக்கு பெரிய இன்டோர் ஸ்டேடியம் மாதிரி இருக்குது, மல்டி யூட்டிலிட்டி, அப்புறம் லேடிஸ் ஹாஸ்டல், இன்டகிரேட்டட் கிச்சன். கிச்சன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் ஒரே.